Hello viewers, welcome to Investment Mantra channel. U P I U P Iனால வரக்கூடிய ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது? upi தான் இன்றைக்கி வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்தியாவில். அதாவது டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு டிரான்சாக்ஷனோட ரீசெண்ட் ஆர்பிஐ டேட்டா பண்ணி பார்த்தீங்கன்னா upi transactions தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ upi ரெஜிஸ்டர் பண்ணும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மொபைல் நம்பர். upi வந்து மொபைல் நம்பர் பேஸ் பண்ணது. ஸோ மொபைல் நம்பர் வந்து ஒரே பேங்க்கில் ரெண்டு பேர் அக்கௌண்ட்டில் மூணு பேர் அக்கௌண்ட்டில் இருந்துச்சுன்னா upi ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. என்ன வரும்னா, your mobile number is linked to two num two account number, two SWIFT number அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, வீட்டில் பையனுக்கு இருக்கும், தந்தைக்கு இருக்கும், இதேமாதிரி ஒரே அக்கௌண்ட் ஒரே மொபைல் நம்பர் ரெண்டு பேர் மூணு பேரில் இருக்கும்போது ஜிபே ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. நீங்கள் பேங்க்கில் போயிட்டு அவருடைய நம்பரை கொடுத்துக்கணும், இல்லைன்னா அந்த மொபைல் நம்பரை ரிமூவ் பண்ணிக்கணும். அப்படி ரிமூவ் பண்ணிங்கன்னா ஜிபேவை நீங்கள் ஈஸியாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஃபோன்பே எல்லாத்துக்குமே சேம் ப்ராசஸ் தான். அடுத்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது கட்டாயம் நம்ம வந்து ஒரு ஏடிஎம் கார்டு வச்சுக்கணும். ஏடிஎம் கார்டு ஆக்டிவ்ல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து ஜிபேவோ ஃபோன்பேவோ அமேசான் பேவோ ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ரெஜிஸ்டர் பண்ணும்போது அந்த க்ரெடென்ஷியல்ஸ்லாம் கேட்கும், அதெல்லாம் கொடுத்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். மூணாவது மெயினான கான்செப்ட் என்ன, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணம் அனுப்பும்போது யாருக்கு அனுப்புனாலும் சரி, மொபைல் நம்பர் வச்சு நம்ம தெரியாத நம்பருக்கு ஏதாவது அனுப்புனாலும் சரி, ஒரு ரூபா அனுப்பி செக் பண்ணிக்கணும் அவர் ரிசீவ் ஆயிருக்கா. அவர் ரிசீவ் ஆகிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபர்தராக அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டை அனுப்பிக்கலாம். அதே நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜிபே ரெஜிஸ்டர் பண்ண பிறகு twenty four hours five thousand மேலே அனுப்ப முடியாது. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து நீங்கள் ஸ்கேனர் வச்சு அனுப்பும்போது பிரச்சனை கிடையாது. அவங்க ஸ்கேனர் அவங்க ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் ரெஜிஸ்டர்டு அந்த அக்கௌண்ட் வந்து அந்த ஸ்கேனரில் சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த வந்து கரெக்டாக ப்ராப்பராக போயிடும். ஸோ நிறைய upi இருக்கிறதுனால ஒரு சிலர் வந்து ஃபோன்பே யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து ஜிபே யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபோன்பேலேருந்து உங்கள் நண்பருக்கு அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கிட்ட ஃபோன்பே இல்லை, பட் ஒன்ஸ் அப்பான் ஏ டைமில் அந்த ஃபோன்பே அவர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்துருக்கலாம். பட் அப்போ அந்த ஃபோன்பேவை இப்போ அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்பார். இப்போ வந்து ஜிபே வச்சிருக்காரு. நீங்கள் பணம் அனுப்பியிருப்பீங்க, அவர் ஃபோன்பேல ஒரு அக்கௌண்ட் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த அக்கௌண்ட்டுக்கு போய் சேர்ந்துருக்கும், உங்களுக்கு சக்ஸஸ் வந்துருக்கும், போய் சேர்ந்துருக்கும். உங்கள் நண்பர் என்ன சொல்லுவார், பணமே வரல அப்படின்னுவார். பட் இதில் என்ன பிரச்சனைன்னா, ஃபோன்பேல அவர் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்களா, அன் ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாலும் பணம் போயிடும். ஸோ நீங்கள் ப்ராப்பராக லாக் அவுட் பண்ணால் அதில் உள்ள அக்கௌண்ட் நம்பர் ரிமூவ் பண்ணால் தான் ப்ராப்பராக லாக் அவுட் ஆகும். நீங்கள் அப்படி அக்கௌண்ட் நம்பர் ரிமூவ் பண்ணலன்னா அந்த ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணால் நீங்கள் என்னைக்கு ஃபோன்பேலேருந்து அனுப்புனாலும் அவருக்கு ஃபோன்பேல உள்ள அக்கௌண்ட்டுக்கு போயிடும். ஸோ ஒரு அக்கௌண்ட் வச்சுருந்தா பிரச்சனை இல்லை, அவர் வந்து பார்க்குறது ஒரு அக்கௌண்ட் ஈஸியாக பார்த்துக்கலாம். ரெண்டு மூணு அக்கௌண்ட் வச்சுருந்தா ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணுறது இதுதான் ஒரு மெத்தடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பேலேயோ ஜிபேலேயோ வந்து நம்ம ஒரு அக்கௌண்ட்டை தான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. ரெண்டு மூணு அக்கௌண்ட்டை கூட நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஈவன் கிரெடிட் கார்ட்ஸை கூட நம்ம வந்து அதில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம் பேமெண்ட்டுக்காக. எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ப்ரைமரியாக எது வச்சிங்கன்னா அது டிஃபால்ட்டாக காட்டணும் நம்ம பேமெண்ட் பண்ணும்போது. ஸோ அதை மாற்றும் போது நம்ம பேமெண்ட் பண்ணும்போது மாற்றணுனாலும் மாற்றிக்கிற ஆப்ஷன்ஸ் அதில் ட்ராப் டவுனில் காட்டும். அப்படி பண்ணி பேமெண்ட் பண்ணும்போது பெனிஃபிஷரிக்கு போயிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.